Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஆந்திரா ஸ்டைலில் பருப்பு பொடி. இந்த மாதிரி பருப்பு பொடி செஞ்சு சூடாக சாதத்து மேலே போட்டு நெய் விட்டு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு வாணலியில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை கப் அளவு துவரம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே லேசாக வறுக்க ஆரம்பிக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக வறுக்கணும். எல்லா பருப்புமே ஒரே மாதிரி வறுபடுற மாதிரி பார்த்து பொறுமையாக வறுக்கணும். இப்போ பருப்பு பாதி அளவு வறுபட்ட உடனே இது கூட காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கோங்க. கூடவே அரை ஸ்பூன் அளவு மிளகு, 1 ஸ்பூன் சீரகம் ரெண்டையும் சேர்த்துட்டு மறுபடியும் பருப்பை நல்லா வறுத்து விடணும். பருப்பு நல்லா பொன்னிறமாக வர்ற அளவுக்கு வறுக்கணும். பாருங்கள், அப்படியே கலர் மாறி வருது தெரியுதா? இந்த மாதிரி நல்லா வறுத்து விட்டுக்கணும். போதும். பருப்பு பொன்னிறமாக வந்தோடனே இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணோடனே இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு லேசாக அப்படியே ஒரு பெரட்டு பெரட்டி விடணும். இதை பெரட்டும் போதே அப்படியே இது கூட 1/3 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கணும். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் இந்த மூணையும் சேர்த்தணும். எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு நல்லா ஆற விட்டுடலாம். இந்த வறுத்த பருப்பெல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா எல்லாத்தையுமே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை அப்படியே எடுத்து நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு மிக்சி ஜாரோட சூடு போகிற வரைக்கும் நல்லா ஆற விட்டுட்டு இதை எடுத்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுட்டிங்கன்னா 6 மாதம் ஆனாலும் இந்த பொடி கெட்டே போகாது, அவ்வளோ நல்லா இருக்கும். காய் எதுவும் சமைக்கலைன்னா இந்த பொடியை டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். சூடாக சாதத்து மேலே போட்டு அப்படியே நெய் விட்டு இது கூட வத்த குழம்பும் சுட்ட அப்பளமும் சேர்த்து சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த பொடியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.